Indian two திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
Indian 2 திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். Indian 2 திரைப்படத்துக்கு ரசிகர் மத்தியில் வேறு லெவல் எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த திரைப்படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்தோட டெலிட் செய்யப்பட்ட காட்சிகளை பற்றி தான் பேச போகிறோம். சமீபத்தில் வந்து சென்சார் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து முடிந்திருக்கு. சென்சார் முடிந்து இந்த திரைப்படத்தோட ரிவ்யூ வந்து வெளியாகியிருக்கு. அதைத் தொடர்ந்து படத்தில் வந்து என்னென்ன சீன்கள் வந்து டெலிட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தொகுப்பும் வந்து வெளியாகியிருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். Indian 2 கரப் கம்ப்ளீட்டாக வந்து கரப்ஷனை பற்றி பேசுகிற ஃபிலிம் தான். முக்கியமாக வந்து நிறைய தலைவர்களை, நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த கரப்ஷனை பற்றி கரப்ஷன் பண்ணுறவங்க, இந்த மார்க்கெட் பண்ணுறவங்க, இந்த வந்து கார்ப்பரேட் நிறுவனத்தோட ஓனர்ஸ், கார்ப்பரேட் நிறுவனம் கம்பெனிஸ், அந்த மாதிரி வந்து எல்லா கம்பெனியும் வந்து இன்டெரக்டாக வந்து தாக்குற மாதிரி வந்து Indian 2 திரைப்படத்தில் நிறைய சீன் வந்து இருந்துச்சாம். அது எல்லாமே வந்து இன்டெரக்டாக இருப்பதால் வந்து சென்சார் குழு வந்து எதையுமே வந்து ரிமூவ் பண்ண சொல்லலை. ஆனால் வந்து சில சீன்ஸ்லாம் வந்து டேரெக்டாகவே இருந்துச்சாம். முக்கியமாக வந்து சில வசனங்கள்லாம் வந்து சென்சார் குழு வந்து நீக்க சொல்லியிருக்காங்க. ஊழல் இந்தியா அப்படிங்கிற ஒரு வசனத்தை வந்து நீக்க சொல்லியிருக்காங்க. ஊழல் சண்டை இந்தியா அப்படிங்கிற ஒரு வசனத்தை வந்து நீக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தேர்ட்டி இந்தியா தேர்ட்டி இந்தியா அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து நிறைய இடத்துல வந்து வருமா, அது எல்லாத்தையுமே வந்து மியூட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த ஒரு வார்த்தையெல்லாம் வந்து மியூட் போட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா படத்தில் வந்து நிறைய ரத்த காட்சிகள் வந்து முக்கியமாக வந்து படத்தோட கிளைமேக்ஸ் சீனில் கமல்ஹாசன் அவர்களோட ஃபைட் சீக்வன்ஸில் வந்து ரத்த காட்சிகள் ஓவராக இருக்க மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்களாம். அந்த சீனை வந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, இல்லை வந்து பிளர் பண்ண வந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து புகைப்பிடிக்கும் காட்சிகள் வந்து இந்த திரைப்படத்தில் இருக்குது. ஆனால் வந்து புகைப்பிடிக்கும் வசனம் வந்து ரொம்ப சின்னதாக வந்து போட்டிருக்காங்க. அந்த எழுத்துக்களை வந்து நீங்கள் வந்து பெருசாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்திய அரசாங்கத்தை தாக்குற மாதிரி வந்து சில காட்சிகள் வந்து இருக்காம், டேரெக்டான காட்சிகள்லாம் இருக்காம். அதையும் வந்து delete பண்ணுங்க, இல்லை வந்து மியூட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையும் மியூட் போட சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே Indian 2 திரைப்படத்தில் மியூட் delete பண்ணப்பட்ட சீன் வந்து தனியாக ஒரு லிஸ்ட் இருக்குது, அது தனியாக பார்ப்போம்.